ஆல்கஹால்லாம் இல்லாம ஒரு நல்ல ஒரு ட்ரிப்பு போலாமா?
இப்போ நம்ம எங்க போறோம்?
Area eighty three. Area eighty three போறோம்.
அங்க என்ன இருக்கு?
Adventure park.
Adventure park. Paint ball shooting பார்த்தீங்கன்னா வந்து எட்டு பேர் இருக்கணுமா, முன்னாடி ப்ரீ புக் பண்ணியிருக்கணுமா. நாங்கள் அஞ்சு பேர்லாம் வந்து நம்ம பண்ண முடியாது. ஸோ நம்மளுக்கு இந்த இடம் தேவையில்லைன்னு நினைக்கிறோம். ஸோ வேறு இடத்துக்கு போகலாம் வாங்க.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
இதானே நடந்தது.
என்னப்பா எதுவுமே சொல்லாம இதான் நடந்ததுன்னு சொல்ற?
How do I tell you?
இப்போ எங்க போறோம்? மைசூர் போவோமா பேலஸ்க்கு?
எம்மா தூரம் இது?
ஏன் முன்னாடி போய் நீ வேகமா ஓட்ட போறியா?
ஏன் அம்மா நீ ஓட்ட போறா?
இல்ல சீக்கிரமா போமா லேட்டா ஆகுமா?
இல்ல வாத்தியாரே, பின்னாடி தூக்கி தூக்கி போடுது.
பாட்டை போடானே.
அதாவது இந்த எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் ரோடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்ட்டு மைசூர் போகலான்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
வளராதடா.
ஹோட்டல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்பாரி கார்டன்ஸ், அம்பாரி கார்டனியா வந்திருக்கோம். நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணிக்கிறீங்க? ஆமாம், நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணிக்கிறீங்க?
நான் வந்து prawn biryani.
Prawn biryani.
Prawn
prawn biryani. நீங்கள்?
ப்ரான்.
நீங்களும் ப்ரான். நீங்கள்?
Mutton. Mutton
mutton biryani. நீங்கள்?
சிக்கன் பிரியாணி.
நீங்கள் சிக்கன் பிரியாணிங்களா? நான் வந்து ஃபிஷ் தாலி ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
குண்டூர்காரன்.
குண்டூர்காரன். குண்டூர் குண்டூர் சிக்கன் ஏதோ சொன்னாங்க, எங்களை ஏதோ சொன்னாங்கன்ட்டு ஆர்டர் பண்ணியாச்சு.
மனசுல நீ மகராணி, மதியானம்மா வரியாணி, வாங்கி தரேன் பிரியாணி, ஃபுல்லா துண்டு போறியா நீ.
இங்கே வருங்க, ஃபிஷ் ஃப்ரை பிரெட் க்ரம்ஸ் வச்சு பண்ணிக்கிறாங்க. மீன் குழம்பு, சாப்பாடு, இது ரசம், இது ஒரு பொரியல், ஒரு என்ன க அது வந்து இது கேசரி, பாயசம், இல்லை மோர், இது வெள்ளை தோசை. இது வெள்ளை தோசை பாருங்கள்.
வெள்ளை தோசையா?
ஆமாம்.
இடியாப்பம் மாதிரி இது.
ஆமாம், இது பேர் தான் ஃபிஷ் தாலி.
இடியாப்பம் மாதிரி இது. இது பேர் சொல்லு.
அது பேர் என்னது?
ப்ரான்.
ஆ,
ப்ரான்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
புத்தர் புத்தர காட்டுறா, புத்தர காட்டுறா, கண்ணாடி காட்டுறா.
ஆள தாண்டா இது பைத்தியம்.
யாரா அவருக்கு?
புத்தர்.
அது தலையில என்ன இருக்குது?
அது வந்து நத்தை.
நத்தையா? என்ன
அது வந்து அவர் தியானத்தில் இருக்கிறப்ப தியானம்
தியானம்
அவர் தலையில உட்காந்து வச்சுக்க எல்லாம். அது எனக்கு தெரியும், நான் அவரை பற்றி வரலாறு படிச்சுக்கிறேன் நானும்.
ஏண்டா ஒரு வீடியோக்கு படிச்சுன்னு சொன்னா வச்சு என்ன ஏதோ பெருமையா நினைப்பாங்க.
என்னங்க ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் டு மைசூர் ஹைவே பார்த்தீங்களா? இது வந்து சிக்ஸ் வே. அது ரெண்டு பக்கமும் சர்வீஸ் ரோடு. அந்த ரோடு அந்த சர்வீஸ் ரோட்டில் வந்து டிராக்டரு, லாரி, ப்ரைவேட் பஸ்ஸு அதெல்லாம் அந்த அந்த லைனில் போவோம். இந்த லைனில் வந்து காரு, டூரிஸ்ட் பஸ்ஸு அதெல்லாம் இந்த லைனில் போவோம். இங்கேருந்து மைசூர் வரையும் இந்த மாதிரி தான் சிக்ஸ் வே தான், எக்ஸ்பிரஸ் வேம்பாங்க.
எந்த வேலையில் என்ன டிராக்டர் போவோம்?
டிராக்டரு, ஆட்டோ, அந்த டவுன் பஸ்ஸு எல்லாமே இந்த ரூட்டில் தான்.
அந்த அந்த லைனில் போவோம்.
ஆமாம், இந்த லைனில் வந்து காரு, டூரிஸ்ட் பஸ்ஸு அந்த மாதிரி வெஹிக்கல்லாம் இதில் போவோம்.
இதில்
உள்ள மாடு எதுவுமே உள்ளே வர முடியாது. ஃபுல்லாக மைசூர் வரையும் அந்த வேலி போட்டுருவாங்க.
மாடுலாம் உள்ளே வர முடியாது. ஏன்?
வேலி போட்டா எப்படி மாடு ஜம்ப் பண்ணி
அது இல்லண்ணே, எதுக்கு அந்த மாதிரி பண்றாங்கன்னு கேக்குறேன்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
ஆமா,
மாடு வழியில நின்று ஆக்சிடென்ட்லாம் ஆகுது.
எவ்வளவு ஸ்பீட்ல போறாங்க? அந்த ஸ்பீட்ல போகும்போது மாடு வந்து எப்படி பிரேக் அடிப்பா?
மாடு
வணக்கம்டா மாப்பிள, ரோட்ல இருந்து.
ஏன் இங்கே இப்ப
ஒன்றலா ஒன்றலா வந்து இங்க தான் இருக்கு, பக்கத்துல தான் இருக்கு.
ஒன்றலா போமா கோபி?
வேணாம் வேணாண்ணே, நல்லா சாப்பிட்டதுக்கு அது மாதிரி இங்கே போய் தூங்கினா சூப்பரா இருக்கும்.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த மாட்டேன்.
A few minutes later.
டேய் கஞ்சா குடுக்கி பாட்டு போடுறா.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான். இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான். ஏன் ஏன் கத்துற? சரி சரி சரி.
மாரியாத்தா நீ தாமா எல்லாரையும் காப்பாத்தணும் சாமியோ.
மச்சான் யாரு?
குதிரை வண்டி பாரு லெஃப்ட்ல. ஏய் நீ அப்படியே காட்டுறா, டேஷ்போர்டு காட்டுறா ஃப்ரண்ட்ல. அப்படி காட்டு. ஏன் இங்க குதிரை
குதிரை வண்டி, குதிரை வண்டிண்ணே.
குதிரை வண்டி தான் காட்டு.
இது பார்த்தீங்கன்னா குதிரைங்க, குதிரைங்க வண்டி, குதிரை வண்டி இருக்கு இங்கெல்லாம் பாருங்க. குதிரை அழகா இருக்கு. ஏய் அக்கா வந்திருக்கேன்டா.
ஆமாம்,
ரெண்டு பாடு ரொம்ப
பார்க்கிங் இருக்கு லெஃப்டில்.
ஓடுனா பார்க்கிங்க.
நம்ம மைசூர் பேலஸுக்கு உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் இருக்கும். ஆர்ட் அண்ட் ஆன்டிக் மெட்டீரியல்ஸும் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சினா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மைசூர் பேலஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா morning ten A M to evening five thirty P M முடியும் திறந்திருக்கும். வரதா இருந்தால் அதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டு வந்துருங்க. க்ளோசிங் டைமில் வந்தீங்கனாலும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா அறக்க பறக்க பார்த்துட்டு ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ க்ளோசிங்க்கு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே வந்தீங்கன்னா அழகாக சுற்றி பார்க்கறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம பேலஸ் உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னா இங்கே ஜிபே கிடையாது, கையில் கேஷாக தான் வாங்குவாங்க. ஸோ வரும்போது கையில் கேஷாக எடுத்துகிட்டு வந்துடுங்க.
வெற்றி குறியை காட்டுங்க எல்லாம், நம்ம எல்லாரும் வெற்றி குறி காட்டுங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மைசூர் பேலஸுக்கு வந்திருக்கோம். ஆனால் நம்ம உள்ளே போய் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போயிட்டு நம்ம மைசூர் பேலஸை காட்டுவோம் முடிஞ்ச அளவுக்கு.
இந்த அரண்மனை karanataka மாவட்டத்தில் உள்ள மைசூர் நகரத்தில் தான் அமைந்திருக்கு. உடையார் ராஜ வம்சத்தினரும் அரசர்களும் தான் இந்த அரண்மனையில வாழ்ந்திருக்காங்க.
ஆ
இந்த அரண்மனையை பார்க்கறதுக்காகவே ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேருக்கு மேல வராங்களாம். இந்தியாவிலேயே அதிக சுற்றுலா பயணிகள் செல்லும் இடங்கள்ல இது முக்கியமானதா கருதப்படுது.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
இந்த அரண்மனையோட அழகை சொல்றதுக்கு இந்த ஒரு ஆள் போதும். அவ்வளோ அழகா இருக்கும். நம்ம நிஜமாவே இந்த இடத்துல இருக்கோமான்றது சந்தேகமே வந்துடும். அந்த அளவுக்கு அழகான ஒரு இடங்க இது. இந்த அரண்மனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த அரண்மனையோட கட்டடக்கலை பார்த்தீங்கன்னா இந்திய, அரேபிய மற்றும் ஐரோப்பிய பாணிகளின் கலவையாகும். அதாவது இது இந்தோ சரசனை கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். பட் முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த பேலஸ் கட்டுறதுக்கு முன்னாடி இங்க வேற ஒரு பேலஸ் இருந்துச்சு. அந்த பேலஸோட பேர் பார்த்தீங்கன்னா உட்டன் பேலஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேலஸ் ஃபுல்லாகவே உட்டாலே செஞ்சிருப்பாங்க. பட் அந்த பேலஸ் என்ன ஆயிடுச்சுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷம் செம்மராஜா உடையாருடைய மகளாகிய ஜெயலட்சுமணி அவர்களுடைய திருமணத்தின் போது தீ விபத்தாகி ஃபுல்லா எரிஞ்சிடுச்சு. இந்த விபத்துக்கு அப்புறம் நான்காம் கிருஷ்ணராஜா உடையார் அவர்களின் தலைமையில பிரிட்டிஷ் ஆர்கிடெக்ட் ஹென்றி ஹிர்வினால இந்த பேலஸ் கட்டப்பட்டது. இந்த பேலஸ் கட்டுறதுக்கு சுமார் பதினஞ்சு வருஷம் ஆகியிருக்கு.
இந்த அரண்மனைக்குள்ள எந்த பக்கம் போனாலும் மர வேலைப்பாடுகளும் அழகான ஜன்னல்களும் பெரிய ஹால்களும் எல்லாம் கண்ணை கவரும். ஸோ இங்கே இங்கே பண்ணியிருக்க மேலே சீலிங் ஒர்க்கை பாருங்க, ஃபுல்லாகவே உட்டால பண்ணியிருக்காங்க. நம்ம உட்டில் ஏதோ ஒரு பொருள் செய்யவே கஷ்டப்படுறோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சீலிங்கே உட்டில் பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ லக்ஸரியான ஒரு லைஃப் இவங்க வாழ்ந்துருப்பாங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரண்மனைக்குள்ள எங்கே போனாலுமே ஒரு சிற்பக்கலையை பார்க்குற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மைன்யூட்டான ஆர்கிடெக்சராக இருக்கும். இந்த அரண்மனைக்கு மேலே ஏறி வந்தோன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரங்கம் இருக்கும். அந்த அரங்கத்தோட ஆர்கிடெக்ட் டிசைனே வேற லெவல்ல இருக்கும். அண்ட் இங்கேருந்து தான் ராஜாவும் ராஜா வம்சத்தினரும் கலை நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்கும் மக்களை சந்திக்கிறதுக்குமான ஒரு இடமா இருந்துக்குதுன்னு தெரிய வருது. இந்த அரண்மனைக்குள்ள வாழ்ந்த அரசர் மற்றும் அரசு குடும்பத்தினரோட போட்டோஸ் அண்ட் பெயிண்டிங்ஸ் எல்லாமே இங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க யூஸ் பண்ண நிறைய பொருள் எல்லாமே இங்க இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க.
சில்வர் சேர். யானை தந்தத்தில் பாரு, ஃப்ரேம் வச்சுக்கிறாங்க.
அண்ட் இந்த மைசூர் பேலஸை நம்ம வீடியோவில் பார்க்கறத விட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த பேலஸில் டெய்லி நைட் பார்த்தீங்கன்னா லைட் ஷோ நடத்துவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் எப்பயாவது ட்ரிப் பிளான் பண்ணும்போது இந்த மைசூர் பேலஸையும் உங்கள் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம்னு சொல்லலாம். நம்ம மைசூர் பேலஸை பார்த்துட்டு அங்கேருந்து கூர்க் கிளம்பிட்டோம்.
கூர்கில் ரொம்ப ஃபஸ்ட் டே முடிச்சுட்டு வந்து ரூம் செக்இன் பண்ணுறோம். செக்இன் பண்ணிட்டு தூக்கத்தை போட்டு நாளைக்கு கூர்கோட வீடியோ பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆயிடுச்சு. தூக்கமே இல்லாமல் இப்போ தான் வந்து ரெண்டு நாள் கழிச்சு தூங்க போகிறோம். இப்போ தான் ரூம் எடுத்துருக்கோம். இதான் நம்ம தங்க போகிற ரூம்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
விளாக் பண்ணுறோம்டா இது.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே. இனிமேல் இங்க நிக்க கூடாதா சாமி?